அதாவது மனித சமூகத்தின் வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது மனித சமூகம் பல்வேறு கட்டங்களாக வந்து வளர்ச்சி அடைந்து வந்திருக்கு. பொதுவாக வரலாறு அப்படின்னு சொல்லும்போது ஒரு தனிநபர்களின் வரலாறா அல்லது மன்னர்கள் அவங்க போர் நடத்தினது இதுதான் வரலாறு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் இந்த வரலாறு நமக்கு கற்பிக்கப்படுகிற வரலாறு அப்படிங்கிறது உண்மையாலேயே மனித சமூகத்தின் வரலாற்றை வந்து விளக்குவதாக வந்து எதுவுமே இல்லை. மனிதன் வந்து உற்பத்தி செய்வது, அந்த உற்பத்தியை விநியோகம் செய்வது சார்ந்து தான் வரலாற்று வளர்ச்சி போக்குகள் மனித சமூகத்தில் நடந்திருக்குது அப்படின்றத மார்க்ஸும் engels உம் வந்து விளக்குறாங்க. குறிப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, மனித சமூகம் 5 நிலைகளாக வந்து வளர்ந்திருக்கு, வளருது அப்படின்றத வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, ஆதி பொது உடைமை சமூகமாக வந்து துவக்கத்தில் மனித சமூகம் இருந்தது. 2 அடிமை சமூகமாக இருந்தது. 3 நிலப்பிரபுத்துவ சமூகமாக இருந்தது. 4 முதலாளித்துவ சமூகமாக இருந்தது. 5 சோசியலிச சமூகமாக வந்து அது கம்யூனிச சமூகமாக வளர்ச்சி பெறும் அப்படின்ற மாதிரி மார்க்ஸும் engels உம் சொல்றாங்க. இந்த வளர்ச்சி போக்குக்கு மிக மிக அடிப்படையாக இருந்தது மனிதன் அந்தந்த காலகட்டத்தில் செய்த உற்பத்திகள், அந்த உற்பத்தியை அவர்களுக்குள் விநியோகம் செய்து கொள்வதற்கான முறை அப்படிங்கிறது தான் வந்து மனித சமூகத்தினுடைய இந்த வளர்ச்சிக்கான விதின்னு சொல்றாங்க, வளர்ச்சிக்கான அடிப்படை அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் வந்து ஆதி பொது உடைமை சமூகத்தில் மனிதன் வந்து விலங்குகளின் ஒரு பகுதியாக விலங்குகளோடு காட்டில் வந்து இருந்தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற நவீன மனிதன் ரொம்ப வளர்ச்சி அடைந்த ஒரு மனிதனாக இருக்கிறான். அப்போ இந்த வளர்ச்சி போக்கு என்பது பல நூறாண்டுகளாக வந்து மனித சமூகத்தில் ஏற்பட்ட இந்த மாற்றங்களிலிருந்து வந்து உருவாச்சு. அப்போ இந்த மாற்றங்கள் எதன் அடிப்படையாக இருந்ததுன்றது தான் வந்து உற்பத்தி மற்றும் அந்த உற்பத்தியை விநியோகம் செஞ்ச அடிப்படையில் நடக்குதுன்னு சொல்லி மார்க்ஸும் engels உம் வந்து விளக்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையிலிருந்து நாம் வந்து இதை புரிந்து கொள்வதற்கான அடிப்படையில் இந்த ஒவ்வொரு சமூக அமைப்பும் எப்படியானதாக இருந்ததுன்றதை நாம் வந்து புரிந்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடாக தான் இந்த காணொலியை நாம் வந்து பார்க்குறோம். அதாவது அடிமை சமூகம், நிலப்பிரபுத்துவ சமூகம், முதலாளித்துவ சமூகம், இப்படி எல்லா சமூக அமைப்புகளும் மாறுது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு சமூக அமைப்பும் முற்றிலும் வேறான ஒரு சமூக அமைப்பாக இருந்தது. பழைய நிலையில இல்லை, ஒரு புதிய நிலைக்கு வந்து அது வளர்ச்சி பெறுது. ஒன்று, இந்த பொருள் உற்பத்தியிலும் அந்த பொருளை விநியோகம் செய்வதிலும் ஏற்படுகிற மாற்றங்கள் தான் இந்த வளர்ச்சிக்கான அடிப்படை, இந்த சமூக மாறுதலுக்கான அடிப்படை அப்படின்னு சொல்லி நாம பார்க்குறோம். இந்த கண்டுபிடிப்புகளை, அதாவது பொருள் உற்பத்தி சார்ந்தும் அந்த உற்பத்தியை விநியோகம் செய்வது சார்ந்தும் இருக்கிறது தான் இந்த வரலாற்று வளர்ச்சி போக்குக்கான அடிப்படை அப்படிங்கிறத மார்க்ஸும் engels உம் வந்து கண்டறியறாங்க. அதை வரலாற்று பொருள் முதல்வாதம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க.
உற்பத்தி சக்திகளுக்கும் அந்த உற்பத்தி உறவுகள்லையும் ஏற்படுகிற மாற்றம் தான் இதற்கான அடிப்படையாக இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்போ உற்பத்தி சக்திகள்னா என்ன, உற்பத்தி உறவுனா என்ன அப்படின்னா, உற்பத்தி சக்தி அப்படிங்கிறது பொருளை உற்பத்தி செய்வதற்கான கருவிகள், அந்த கருவிகளை பயன்படுத்துகிற மனிதர்கள், இது உற்பத்தி சக்தி. இந்த உற்பத்தியை செய்வதற்கான அடிப்படையில் இருக்கக்கூடிய உறவுகள், மனித உறவுகள், அந்த உற்பத்தி செய்கிற பொருளும் உற்பத்தி செய்கிற மனிதனுக்கும் இடையிலான அந்த உறவுகள் தான் வந்து உற்பத்தி உறவுகள் அப்படின்னு சொல்லி நாம வந்து சொல்றோம். உற்பத்தி தன்மை அப்படிங்கிறது உற்பத்தி சக்திகளுடைய உள்ளடக்கத்தையும் வந்து சேர்ந்ததா இருக்கு. அதாவது உற்பத்தி செய்வதற்கான பொருட்கள் யார்கிட்ட இருக்கு, அந்த உற்பத்தி செய்பவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய கருவிகள் யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து இருக்கக்கூடிய உறவுகளை உற்பத்தி உறவுகள் அப்படின்னு சொல்றோம். உற்பத்தி சக்திகளும் உற்பத்தி உறவுகளிலும் ஏற்படுகிற மாற்றங்கள் ஒரு சமூகத்தை ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகுதுன்றதை நாம வந்து பார்க்குறோம். உற்பத்தி கருவிகளில் வந்து தொடர்ச்சியான வளர்ச்சி என்பது இருந்துகிட்டே இருக்கு. உற்பத்தி கருவிகளும் தொழில்நுட்பமும் வளர வளர உற்பத்தியும் அதிகரிக்கிறது. அப்போ உற்பத்தி அதிகரிக்கும் போது சமூகத்தில் இருக்கிற உற்பத்தி உறவுகள்லையும் வந்து மாற்றம் ஏற்படுகிறது, வளர்ச்சி ஏற்படுகிறதுன்றதை சொல்றோம். அப்ப ஆதி பொது உடைமை சமூகத்துல என்னவா வந்து உற்பத்தி இருந்தது, அப்போ இருந்த சமூக நிலை என்ன அப்படிங்கிறத நாம வந்து முதல்ல பார்க்கலாம். அதாவது இதை வந்து புராதன பொது உடைமை சமூகம் சொல்றாங்க, அல்லது ஆதி பொது உடைமை சமூகம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த சமூகத்தில் நமக்கு வந்து என்னன்னா மனிதர்கள் விலங்குகளைப் போல காடுகள்ல வசித்து வராங்க. வேட்டையாடுவதிலும் பழங்கள், காய்கறிகள் இதை வந்து சேகரித்து உண்பது மட்டும்தான் அவங்களுக்கான ஒரே உணவுக்கான ஏற்பாடு. அவங்க கிட்ட இருந்த ஆயுதம் அப்படின்னு சொன்னா கல் கற்கருவிகள் சொல்ற பழைய கற்கருவிகள், அதே மாதிரி வில், அம்பு, இதுதான் அவங்க கிட்ட இருந்த கருவிகள். அது ஆயுதம்னு சொல்லலாம், அல்லது அவங்க உற்பத்திக்கு அவங்க தேவையை நிறைவேற்றி கொள்வதற்கான கருவிகள்னும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த நிலையில அவங்களுக்கு வந்து ஒரு நாடு, ஒரு நகரம், ஒரு ஊரு அப்படிங்கிற எந்த வரையறையும் அவங்களுக்குள்ள இல்லை. குழுவாக விலங்குகள் எப்படி வந்து ஒரு காட்டில் வசிக்குதோ அதே நிலையில் தான் வந்து அப்ப இருந்த மக்கள் வசிக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்களுக்கு என்னன்னா சொத்துன்னு ஒன்று கிடையாது, குடும்பம்னு ஒன்று கிடையாது, நிர்வாக அமைப்பு, அரசு அப்படிங்கிற எந்த கட்டமைப்பும் அன்னைக்கு வந்து இருக்காது. அவங்க கிட்ட இருக்கிற வில்லு, கற்கருவிகளை கொண்டு தான் மிருகங்களை வேட்டையாடணும், அவங்கள தற்காத்து கொள்ளணும், அவங்க குழுவையும் வந்து பாதுகாத்து கொள்ளணும். இதுதான் வந்து அவங்க கிட்ட இருந்த ஆயுதங்கள், உற்பத்தி செய்வதற்கான பொருளாகவும் வந்து அவங்ககிட்ட இருந்தது. அவங்களுக்கான உற்பத்தி அப்படின்னு சொன்னா அன்னைக்கு அவங்களுக்கான மனித தேவைகளை நிறைவேற்றுவதற்கான விஷயமா இருந்தது என்னன்னு சொன்னா, ஒன்று வேட்டையாடி மிருகங்களை சாப்பிட்றது, அதே போன்று என்னன்னு சொன்னா கிடைக்கிற காய்கனிகளை சாப்பிட்றது. இப்போ வேட்டையாடி மிருகங்களை சாப்பிட்றது அப்படின்னு நம்ம சொல்லும் போது அங்கே சேர்த்து வைப்பது அப்படின்ற ஏற்பாடே இருக்காது.
வேட்டையாடுவது, அதை பகிர்ந்து கொடுத்து சாப்பிடுவது. யாராச்சும் ஒருத்தர் அதை சேர்த்து வச்சுக்கிறது, ஒருத்தருக்குன்றாங்க உடைமை அப்படின்றது கிடையாது. நம்ம என்னன்னா ஆதி பொது உடைமைன்னு சொல்றோம் இந்த சமூகத்தை. பொது உடைமை அப்படின்னு சொல்லும் போதே வேட்டையாடுகிற பொருளா இருந்தாலும் சரி, கிடைக்கிற வனங்கள்ல கிடைக்கிற பொருளா இருந்தாலும் சரி, அது அந்த மனித கூட்டத்திற்குள் பகிர்ந்து கொள்ளப்படுகிற அல்லது எல்லோருக்கும் பொது என்ற நிலையில இருக்கிற ஒரு சூழலா தான் வந்து அன்னைக்கு இருந்த ஆதி பொது உடைமை சமூகத்துல உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் இருந்தது. இந்த சமூகத்துல எல்லாரும் வந்து ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தான் வந்து இருக்கிறாங்க. எல்லா சமூகத்திலையும் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தான் இருப்பாங்க. ஆனா இந்த சமூகத்துல என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வேட்டையாடணும் அப்படின்னு சொன்னா ஒரு மிருகத்தை வேட்டையாடும் போது தனியா போய் நின்று அந்த வேட்டையை அவங்களால செய்ய முடியாது. ஒரு குழுவாக சென்றுதான் வேட்டையாட முடியும். தாக்குதல்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் தாக்கக்கூடிய மிருகங்களை டைவர்ட் பண்றது அல்லது தாக்குவதுன்றது ஒருத்தர் தாக்கி அதை வந்து வீழ்த்த முடியாது. அப்போ குழுவாக தான் போய் அதை தாக்கணும், குழுவாக தான் வந்து அவங்க வேட்டையாடணும். தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்வதற்கும் என்னன்னு சொன்னா அந்த குழுவினுடைய ஒரு கூட்டு செயல்பாடு என்பது ரொம்ப ரொம்ப அவசியமா இருந்தது. இதுல இந்த சமூகத்துல என்ன அப்படின்னு சொன்னா, யாரோ ஒருத்தர் உழைக்காமலோ வேறு ஒருத்தர் உழைப்பில் வந்து அவர் வாழ முடியும் அப்படிங்கிற சூழல் என்பது இந்த சமூகத்துல கிடையாது. எல்லாரும் வந்து சேர்ந்து உழைக்கணும். வேட்டையாடுவதா இருந்தாலும் சேர்ந்து வேட்டையாடணும், மிருகங்கள்கிட்ட தற்காத்து கொள்வதா இருந்தாலும் சேர்ந்து நிக்கணும். இப்ப ஒருத்தர் உழைப்பாரு, ஒருத்தர் உழைக்காம இருப்பாருன்ற மாதிரியான ஒரு நிலை இந்த சமூகத்துல இல்லை. வேட்டையாடுவது அப்படின்னு சொன்னா அதை பகிர்ந்து கொள்வதும் வந்து கூட்டான செயல்பாடு தான். அப்ப வேட்டையாடுவதும் பகிர்ந்து கொள்வதும் ஒரு கூட்டான செயல்பாடாக எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயமா வந்து இந்த சமூகத்துல இருக்கு. இந்த சமூகத்துல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையோடு இருக்கிற எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் கட்டாயம் வந்து உழைப்புல இருப்பாங்க. இங்க உழைப்பில் இல்லாத ஆண், உழைப்பில் இல்லாத பெண்ணுன்னு சொன்னா அவங்க உடல் ரீதியாக அவங்களுக்கு வந்து சக்தி இல்லாமலோ அல்லது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களோ, வேட்டையாடும் போது மிருகங்கள் தாக்கி பாதிப்படைந்தவர்களோ மட்டும்தான் வேட்டையாடுதலுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ வெளியில போகாத ஆளா இருப்பாங்க. இந்த குழுவில் இருக்கிற எல்லா ஆணும் எல்லா பெண்ணும், குறிப்பா என்னன்னா ஆண் பெண் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம எல்லோரும் உழைக்கிற ஏற்பாடு என்பது இதுல இருந்தது. ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, குடும்பம் என்கிற ஒரு அமைப்பு நாம இன்னைக்கு இருக்கிற நிலையிலிருந்து அன்னைக்கு இருக்கிற குடும்ப அமைப்பு பார்க்க முடியாது. அன்னைக்கு குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது வந்து கிடையாது, குழுதான் எல்லாமே. அப்ப குடும்பம் அப்படின்றது இல்லாத போது குழந்தை பிறப்பு அப்படிங்கிற அடிப்படையில பெண்ணை சார்ந்துதான் அடையாளப்படுத்தவே முடியும். ரெண்டு, குழந்தை வளர்ப்பு என்பது, குழந்தை பராமரிப்பு என்பது சமூகத்தின் பொறுப்பா இருந்தது, பெண்ணின் பொறுப்பா இல்லை. வேட்டையாடுகிற விஷயத்துல தலைமை தாங்கக்கூடிய நபரா வந்து பெண்கள் இருந்தாங்க. ஸோ இந்த சமூகத்தில் பெண்களுக்கு அது ஏன்னு சொன்னா மனித சக்தியை உருவாக்குகிற ஒரு ஆளா பெண் தான் பார்க்கப்பட்டாங்க. அன்னைக்கு எதனால குழந்தை பிறக்குதுன்றதெல்லாம் வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அன்னைக்கு இருந்த சூழல்ல பெண் தான் அவங்க குழுவுக்கான புதிய மனித சக்தியை உருவாக்கி கொடுக்குற ஒரு ஆளு. அவங்க தான் முதன்மையான ஆளா இருந்தாங்க. அவங்கள சார்ந்து தான் யாருனுடைய குழந்தை அப்படின்றத வந்து அடையாளப்படுத்த முடிந்தது.
அவங்க குழுவுக்கு தலைமை தாங்குபவர்களாக இருந்தாங்க, குழுவை ஒருங்கிணைப்பவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான் வந்து அந்த ஆதி பொதுவுடைமை சமூகத்தில் இருந்த வரலாறு. இந்த சமூகத்தில் என்னன்னு சொன்னா உயர்ந்தோர் தாழ்ந்தோர்ன்றது கிடையாது. இந்த சமூகத்தில் ஒருத்தருடைய உழைப்பில் இன்னொருத்தர் வாழ்கிற நிலை கிடையாது. ஒருத்தருடைய உழைப்பில் கிடைக்கக்கூடிய லாபத்தை இன்னொருத்தர் திருடிட்டு போற ஏற்பாடு வந்து இந்த சமூகத்துல கிடையாது. ஸோ இந்த சமூகத்தில் எல்லோரும் சமமானவர்களாக, ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகமாக, ஆண் பெண் வேறுபாடு கூட என்னன்னு சொன்னா ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நிலையில தான் இந்த சமூக அமைப்பு என்பது இருந்துச்சு. இங்க இந்த சமூகத்துல உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம இப்ப பார்க்குற சாதி, மதம், கடவுள், தத்துவம் இப்படி எதுவுமே வந்து இல்லாத ஒரு நிலையில தான் வந்து இருந்தாங்க. இதெல்லாம் உருவாக்குகிற அளவிற்கு மனித சமூகம் வளரலன்ற விஷயத்தையும் நாம வந்து பார்த்துக்க முடியும். இந்த சமூகத்துல வந்து என்னன்னு சொன்னா, நாம சொன்ன மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்றோம், பழைய அதாவது ஆண் பெண் சரிநிகர்னு சொல்றோம். இந்த இடத்துல இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் மனித சமூகம் வளர்ச்சி பெறுகிற ஒரு நிலையா அல்லது வளர்ந்த நிலையில இந்த சமூகம் இல்லை, பின்தங்கிய நிலையில இருந்தது. அவங்களுக்கு தேவையான உணவு உட்பட வந்து அவங்களால சேகரிக்க முடியாத அல்லது போதுமான அளவு எடுத்துக்கொள்ள முடியாத நிலை இருந்தது. மிகப்பெரிய உயிரிழப்பை கூட சந்திக்கக்கூடிய அளவில் அல்லது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் அவங்களுக்கான உணவையே அவங்க சேகரிக்கக்கூடிய சூழல் என்பது இருந்தது. ஸோ இந்த சமூகத்தில் வேற சில விஷயங்கள், உழைப்பு சுரண்டல் இல்லை, ஒருத்தர் உழைப்பில் இன்னொருத்தர் வாழ்ற நிலை இல்லை அப்படின்னு சொன்னாலும் மனித சமூகம் பின்தங்கிய நிலையில் இருந்ததுன்றதை நாம வந்து புரிஞ்சுக்கணும். இயற்கைக்கு அஞ்சக்கூடியவர்களாக, ஒரு பேரழிவில் கடுமையாக பாதிக்கக்கூடியவர்களாக, உயிரிழப்பு அதன் மூலமாக நிகழக்கூடிய சூழல் இருக்கிறதுல இது மாதிரியான ரொம்ப பாதிக்கக்கூடிய நிலையில் அந்த மனித சமூகம் இருந்தது. அனைத்தையும் எதிர்கொள்கிற வகையில் வந்து இல்லை. எப்படி வந்து மிருகங்கள் மற்ற விஷயங்கள் இயற்கையை கையாளக்கூடிய அல்லது அதிலிருந்து தற்காத்து கொள்கிற நிலையில் வந்து மிருகங்கள் இல்லையோ, அதே நிலையில் தான் மனித சமூகமும் அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த சில அனுபவங்களிலிருந்து அறிவாற்றலிருந்து சிலதை எதிர்கொண்டாங்களே தவிர அறிவியல் பூர்வமாக தொழில்நுட்ப ரீதியாக வளர்ந்த நிலையில் அந்த சமூகம் இல்லாததுனால இயற்கையை வந்து எதிர்கொள்ள முடியாம இயற்கையை வணங்கக்கூடியவர்களாக அல்லது இயற்கையை கண்டு அஞ்சக்கூடியவர்களாக அன்னைக்கு இருந்த மனித சமூகம் இருந்தது.